இன்னைக்கு பேசுறது பூரா முழுக்க முழுக்க நான் கொச்சையாக மட்டும்தான் பேசுவேன். 100% ஆபாசமாக மட்டும்தான் பேசுவேன். நான் நல்ல முறையாக நான் பேசவே மாட்டேன். இதை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வெளியே போயிருங்க. புரியுதா? ஏண்டா சுகைலுங்கிற எச்ச பொறுக்கி என்ன உன் பேரை சொன்ன நான் நீ என்ன அப்படியே அப்படியே புளுத்தி தள்ளிடுவிய? ஆ? அவனை வந்து அந்தால வந்து பேசுகிற அந்த மவனே இந்த மவனே அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்பியிருந்தாங்க. பேசுகிறேன்னு சொன்னால் அவன் சாமானில் வர்ற இதை எடுத்து அவன் வாயில் விடுவான். அதை நீ நக்கிக்க, இல்லை நீ அவன் வாயில் விட அவன் நக்கிக்கட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து நக்கிக்கிட்டு விட்டு ஏன் சூனாவில் வலிக்கிறத ஏன் சிக்கா என்னதில் விடுறேன்னு சொல்லி இவன் ஒழுகுது, நீ நாக்க போட்டு நக்க போறியா? இல்லை உங்கள் ஒப்படை விட்டு நக்க போறியா? என்னமோ சுகையில பற்றி பேசுனா இதை விட கிளிக்கணுங்கிற. ஏய் ஊரெல்லாம் அவுத்து காமிச்சா உசாரி, உன்னைய விட நான் 100 மடங்கு பேசினவ, 1000 மடங்கு பேசினவ, கெட்ட வார்த்தை பேசுனதுக்காகவே ஜெயிலுக்கு போனவ. சும்மா இல்லை, யாரையும் அடிச்சோ கொலை பண்ணியோ கொள்ளையடிச்சோ வேற எதுவுமே இல்லை. கெட்ட வார்த்தை பேசி விட்டு கிழிச்சு ஜெயிலையே பார்த்து வந்தவன் நான். உன்னைய விட பல மடங்கு பேச தெரியும். ஆனால் நம்ம தங்கச்சி புள்ளைய இருக்குதே, சரி வேணாம் விடுக்கா, எதுக்குக்கா தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்னு சொல்லுச்சுங்கன்னு இந்த பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுத்து நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தா, ஏண்டா தேனாமவனே, அவுசாரி மேனே, உங்கள் ஆத்தால பல பேருக்கு விட்டு சம்பாரிச்சவனே, உங்கள் ஆத்தா சாமானில் பல பேரை விட்டு வெள்ளை பாயசத்தை விட்டு அந்த நாக்கு போட்டு நக்கினவனே, உங்கள் அக்கா சாமானில் உன் மாமா விட்டு செய்யும் போது நீனு சேர்ந்து கீழே விட்டவனே, உன்னை தான் நான் கேட்குறேன். இன்னைக்கு யார் என்னைய கோவிச்சாலும் பரவாயில்ல, இதனால பிரச்சனையே வந்தாலும் நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன். உங்கள் மாமே மேலே உங்கள் அக்காவுக்கு சாமானில் விடும்போது நீ கீழே விட்டியா இல்லை வாயில விட்டியா? அவன் அவன் சாமான் வேணும்னா வாயில வச்சு நல்லா தள்ளிக்க, இல்லைன்னா இவன் வாயில வச்சு தள்ளும்போது நீ தள்ளிக்க. என்னம்மா இருக்கு என்னைய பேசுகிற? ஏன் உங்க ஆத்தா அது வரணுமா? என்னதில் தேனை ஊற்றி நக்கணுமா? வேற குலோப்ஜாம் போட்டு நக்கணுமா? என்னென்னத்தை போட்டு நக்கணும் சொல்லு. இல்லை அவனதில் வேணா நல்லா தடவி விடவா? தேனு பட்டர் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் சாமான தடவி விடுவா. உங்கள் ஆத்தா வேணா நல்லா வாயை வைக்க சொல்றியா? நல்லா அவளும் 25 வருஷமா நல்லா வாய்ப்பாடம் படிச்சவதேன், நல்லா வாயிலே செய்வாளாம். சரத்தும் சொல்லியிருக்கான், நல்லா வாயிலே நல்லா செய்வாக்கா, வாயில செஞ்சாலுதாக்கா என்னையும் மயக்கி வச்சிருந்தா அப்படின்னு அவனும் சொல்லியிருக்கான். அக்கா வாய் மீனை நல்லா வீசிக்குமா, உங்கள் அப்பனை கூட்டிட்டு வந்து விடு, நல்லா வாசிப்பா. இல்லைன்னா உங்கள் ஆத்தா கூட்டிட்டு வந்து அவன்கிட்ட விடு, அவனே நல்லா வாசிப்பியான். சரியா? என்னையவா பேசுகிற நீனு? ஓத்தா எங்கேயோ இருந்துக்கிட்டு நீயே இங்கே பேசும்போது நான் பேச மாட்டேனா? ஏட்டா எவளையோ 10 பேர்கிட்ட போய் மேய்ஞ்சி போட்டு அவுத்து காமிச்சு போட்டு என்னமோ சொல்கிற, அவன் கூட இருக்கிறான் என்னமோ என்னமோ தேவையா போயிலா? ஓ நீ ரொம்ப யோக்கியத்துக்கு பிறந்தவனா? நீ ரொம்ப ஒருத்தனுக்கு பிறந்தவனா? உங்க ஓத்தா என்ன உன்னை ஒருத்தனுக்கு தான் படுத்து பெத்தாளா? ஊரு சாமான் தண்ணி பூரா உங்க ஓத்தா சாமானுக்குள்ளதான் இருக்குது. அந்த சாமான்ல எந்த சாமான் தண்ணிக்கு நீ பிறந்தனே தெரில. சுவையில் எச்ச பொறுக்கி, சுவையில் தேவடியா பயலே, அவுசாரி பயலே, பழசாதி பயலே, பல தண்ணி குடிச்ச பயலே, பல சாமான வாயில விட்டு ஆட்டின பயலே, வா இன்னைக்கு உனக்கு தான்.